ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்து மதத்தில் பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ நிறைய மதம் சார்ந்த பழக்க வழக்கத்தில் இதுவும் ஒன்று. ஸோ அதற்கான உண்மையான ஆன்மீக காரணம் தெரியாத காரணத்தினால அதை வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு மருத்துவ குணம் இருக்குது அப்படி இப்படின்னு. ஆனால் மஞ்சள் தேய்ச்சி குளித்து மங்களகரமாக வரணும் அப்படி தான் சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்கலாக ஆரோக்கியமாக வரணும்னு யாரும் சொல்கிறது கிடையாது. ஸோ அது ஒரு மங்களகரமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது மஞ்சள். ஸோ மஞ்சள் வந்து கலர் இல்லையா, மஞ்சள் கலர் கொடுக்கக்கூடியது. தாலி கூட மஞ்சள் கயிறு தான் கட்டுறாங்க. ஸோ அது ஒரு அதேமாதிரி திருமண பத்திரிகை, எந்த ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்துக்குமே புது ட்ரெஸ் எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா ஓரத்தில் மஞ்சள் வைப்பாங்க. அதேமாதிரி வீட்டிலையும் பார்த்திங்கன்னா அந்த கதவுல இங்கெல்லாம் மஞ்சள் வைப்பாங்க. ஸோ கிருமிக்காக இது பண்ணுறது கிடையாது. இது ஒரு மங்களகரத்தின் அடையாளமாகவே மஞ்சள் பயன்படுத்தப்படுகிறது இந்து மதத்தில், மதம் சார்ந்த விஷயங்களில். அப்படித்தான் பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுமே இருக்குது. ஏன்னா மஞ்சள் தேய்ச்சி குளித்தா மீசை தாடி வளராது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ மற்ற மதத்து பெண்கள்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதில்ல, அவங்களுக்கு என்ன மீசை தாடியாக வளருது? உண்மையில் இந்து மதத்துடைய ஒரு முக்கியமான விஷயத்தை பிரதிபலிக்கக்கூடியது இந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம். இந்து மதத்தில் வந்து இந்த வர்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வர்ணத்துக்கு எதிராக தான் நிறைய இந்து மதத்தை வெறுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதுக்கு காரணம். கடவுள் நானே வர்ணங்களாக படைத்தேன் அப்படின்ட்டு கீதையில் இருக்கும். ஸோ அது வந்து சில ஜாதிகளை சொல்கிறாங்க. அப்போ இது வந்து மனிதனை பிரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்ட்டு குறிப்பாக அந்த வர்ணாசிரம கொள்கைன்ட்டு அதைத்தான் எதிர்க்கிறாங்க இந்து மதத்தை எதிர்க்கிறவங்க. ஆனால் உண்மையிலே அந்த வர்ணம்னா என்னன்னு தெரிந்தால் யாருமே எதிர்க்க மாட்டோம். ஸோ வர்ணம் அப்படின்னா ஆக்சுவலாக கலர். அதில் உயர்ந்த வர்ணமாக சொல்லப்படுறது பிராமணர்கள் இல்லையா? அது ஜாதி பிராமணர் கிடையாது, அது வர்ணம், அது வேற. அவங்க தான் உயர்ந்தவர்கள், இருப்பதிலேயே உயர்ந்தவர்கள். எதனால் அவங்க உயர்ந்தவர்கள் அப்படின்னா, இப்போ கோயிலில் கூட அந்த பிராமணர்களே, பூசாரி பிராமணர்கள் மட்டும்தான் உள்ள கருவறைக்கு போவாங்க. அவங்க தான் அலங்காரம் பண்ணுவாங்க, சாமியை குளிப்பாட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதாவது சாமியோட நெருங்கி இருக்கிறாங்க. ஸோ அப்போ உண்மையான பிராமணர்கள், அந்த வர்ண பிராமணர்கள் அதே மாதிரி கடவுளோட நெருக்கத்தில் இருப்பாங்க. கோயில் பிராமணர்கள் கிடையாது, இது வேற. உண்மையான கடவுளோட நெருக்கத்தில் இருக்கிறது. அங்கே சிலைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இவங்க உண்மையான கடவுள் பக்கத்தில் நெருக்கத்தில் இருக்கிறதுனால கடவுளுடைய கலர் இவங்களுக்கு வந்துடும். அதாவது ஸ்தூலமாக கலர்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையில் இது ஸ்தூலமான விஷயம் கிடையாது. ஏன்னா கடவுள் ஸ்தூலமாக பார்க்கக்கூடிய பொருளும் கிடையாது.
ரொம்ப ரொம்ப சின்ன பொருள் கடவுள், அதிநுட்பமானவர், அதிசூக்ஷ்மமான ஒரு ஒளிப்புள்ளி தான் கடவுள். நம்மளுடைய உயிர் கூட பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ரொம்ப சின்ன புள்ளி தான். கடவுளும் அந்த மாதிரி ஒரு ஆத்மா, உயிரை தான் ஆத்மான்னு சொல்கிறோம். அப்போ கடவுளோட இணைந்து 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 கடவுளுடைய குணமே இந்த பிராமணர்களுடைய குணமாக மாறுது. அவர்கள்தான் இந்த உலகத்தின் முதல் படைப்பு. பைபிள் குரானில் வந்து ஆதாம் ஏவாள் ஆதி மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி ஆதி மனிதர்களாக இருந்தவர்கள் தான் அந்த பிராமணர்கள். இது எப்போ நடக்குதுன்னா 5000 வருடத்திற்கு ஒரு முறை கடவுளே இந்த பூமிக்கு வரார். அந்த கடவுளை தான் சிவன், அல்லாஹ், பரமபிதான் 3 மதத்திலும் சொல்கிறோம். கடவுள் ஒருத்தர் தான். அவர் வரும்பொழுது அவருக்கு உடம்பு கிடையாது. அப்போ சாதாரண ஒருத்தர் உடம்புல தான் வந்தாகணும். எப்போ வர்றாருன்னா இந்த உலகம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும்போது தான் வர்றார். அதான் அதர்மம் மேலோங்கும் பொழுது நான் வருகிறேன் கீதையில் இருக்கும். அது கலியுகத்தில் தான். ஸோ கலியுகத்தில் கடவுளே இல்லைன்ற மாதிரி மனிதர் கடவுளை வணங்குறவனு கூட உள்ளுக்குள்ளே கடவுள் நம்பிக்கை கிடையாது. அதனால தானே பாவம் செய்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு சாதாரண ஒரு மனித உடலில் வந்து தான் அவர் பேச முடியும். ஸோ இங்கே எல்லாருக்கும் சாதாரண உடல் தான் இருக்கும். அப்போ சாதாரண உடலில் வந்து அவர் பேசும் பொழுது அவர் தான் கடவுள்ன்றதை கோடியில் ஒருத்தர் தான் கண்டுபிடிப்பாங்க, எல்லோரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த கோடியில் ஒருவர் தான் பிராமணராக ஆகிறாங்க. ஏன்னா அவர் கடவுள் வந்து ஒரு வயோதிகர் உடல் வர்றார் இல்லையா, அந்த வயோதிகருக்கு கடவுள் பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா மூலமாக கடவுள் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அப்போ பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்பவர்கள் பிராமணர்களாக ஆகிறாங்க. அதனால தான் வேதத்தில் பிராமணர்கள்னால் பிரம்மாவின் வாய் வழியாக பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது பிரம்மாவின் வாய்வழி ஞானத்தின் மூலமாக பேசுறது கடவுள்னு அடையாளம் கண்டுக்கிட்டு இறைவனின் வழிப்படி நடக்கிற இறைவனின் நேரடி குழந்தையாக ஆகிறவங்க தான் பிராமணர்கள். அது எப்போ நடக்குதுன்னா 5000 வருடத்திற்கு ஒரு முறை கலியுகத்தின் இறுதி 100 வருடத்தில் நடக்குது. ஏன்னா இந்த ஞானம் கேட்டு கேட்டு அவர்களுடைய குணம் கடவுளுக்கு ஈக்குவலாக மாறுது. கலியுகம் அழிந்து வரப்போகிறது சத்தியுகம், சொர்க்கம். அங்கே வாழ்ந்தவர்களைத்தான் இன்றைக்கி நாம் கோயில் கட்டி கும்பிட்றோம் தெய்வம்ட்டு. ஏன்னா சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் கடவுளுக்கு ஈக்குவலாக தெய்வீக குணம் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். எப்படி அப்படின்னா இப்போ பிராமணர்கள் ஆகி அவங்க தான் அடுத்த ஜென்மத்தில் சத்தியுகத்தில் தேவதையாக பிறப்பார்கள். ஸோ இப்போ நடக்கிற விஷயம் அந்த மங்களகரமான நேரம் இது, இந்த கடைசி 100 வருடம். இதை சங்கம யுகம்னோம். கடவுளும் குழந்தைகளாகிய ஆத்மாக்களாகிய நாமளும் சந்திக்கிற யுகம். ஸோ அப்போ இறைவனுக்கு உடம்பு கிடையாது. கடவுள் சொல்கிறார், உங்களுக்கும் அப்படித்தான். இந்த உடம்பு நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு அது நீங்கள் கிடையாது, ஆத்மான்னு உணருங்க. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. ஸோ உங்களையும் ஆத்மான்னு உணர்ந்து பிறரையும் ஆத்மான்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் மேலே அனைத்து ஆத்மாக்களின் தந்தை சிவ பரமாத்மாவாகிய என்னை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. நான் சொல்வதை மட்டும் மனதுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருங்க. மற்ற விஷயத்தை பார்த்தும் பார்க்காமல், கேட்டும் கேட்காமல், மனதுக்குள்ளே வாங்காமல் இருங்க. ஏன்னா அதெல்லாம் வாங்கி வாங்கி தான் நம்ம மனதுக்குள்ளே குப்பையாயிடுச்சு. ஸோ அப்போ இறைவன் சொல்வதை மட்டும் கேட்க கேட்க அவருடைய குணமே நம்முடைய குணமாக மாறும். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம்தான் பிரம்மா வாய் வழியாக சொல்லப்படுது. முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அப்போ இறைவனுடைய ஞானத்தை கேட்டு கேட்டு இறைவனையே சதா நினைவு செய்து செய்து அவரிடமிருந்து அந்த சக்தியையும் பெற்று அவருடைய குணங்களையும் ஞானத்தின் மூலமாக நாம் அடைந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணத்தை அழிக்கிறோம். எப்படி அந்த கிருமி நாசினி மஞ்சளை போட்டால் சருமத்தில் இருக்கிற கிருமியெல்லாம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதேமாதிரி இறைவனுடைய தெய்வீக குணம் வரும்பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர குணங்கள் எல்லாம் அழிஞ்சிடும். அப்போ அப்படியே கடவுளே உடலெடுத்து வந்தால் எப்படி இருப்போமோ அப்படி இருப்போம். நம்முடைய குணங்கள் அழகாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். ஏன்னா குணத்திற்கேற்ப தான் அழகும் கிடைக்கும். அப்புறம் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருப்போம். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். ஆனால் அகங்காரம் இதெல்லாம் இருக்காது, குழந்தை மாதிரி இருப்போம். ஸோ அப்போ ஆனால் சொர்க்கத்தின் தேவதைகளை கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஆனால் அந்த தேவதைகளை விட உயர்ந்தவர்கள் பிராமணர்கள். ஏன்னா இப்போ பண்ணுற முயற்சியின் அடிப்படையில் தான் சொர்க்கத்தில் தேவதையாகவே பிறக்கிறோம். அடுத்தது இது முதல் யுகம் சத்யுகம். அடுத்தது திரேதா யுகத்தில் தேவதையாக இருந்தவர்களே சத்திரியர்களாக ஆகுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவங்களுடைய கலர் குறையுது, வர்ணம் குறையுது இல்லையா? ஒரு கலர் போடுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் குறைய தானே செய்யும். அந்த மாதிரி கலர் குறையுதுன்றது சக்தி குறையுது. அப்போ அவங்க சத்திரியர் ஆகுறாங்க. அடுத்த யுகம் துவாபர யுகத்தில் வரும்போது வைசியர் ஆகுறாங்க. கலியுகத்தில் வரும்போது எல்லோரும் சூத்திரர் ஆகுறாங்களே தவிர குறிப்பிட்ட இந்த ஜாதி தான் பிராமணன், இந்த ஜாதி தான் தேவதை, இந்த ஜாதி தான் சத்திரியர், வைசியர் அப்படி கிடையாது. அது மனிதர்களுடைய அறியாமை. ஸோ இப்போ நாம் சொல்கிறது இப்போ இறைவன் சொல்லிட்டு இருக்கிறது. எந்த வேதத்தையும் பற்றி சொல்ல, வேதத்தை எழுதியது மனிதர்கள், அதில் கண்டிப்பாக தவறு இருக்கத்தான் செய்யும். ஸோ உண்மையிலே ஆத்ம மங்களகரமாக பூஜிக்க தகுந்ததாக மாறுவதே இறைவனுடைய குணத்தை தனக்குள்ளே நிரப்பிக்கும் போதும். இதோடைய நினைவாக இந்து மதத்தில் பெண்கள் மஞ்சள் பூசிக்கிறாங்க, மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஏன்னா இங்கே இறைவன் தான் நம்ம எல்லோருக்கும் கணவன். ஆனால் இங்கே உடல் சார்ந்த விஷயம் கிடையாது, ஆத்மா சார்ந்த விஷயம். ஆத்மா எல்லாமே இறைவனுடைய காதலிகள் அல்லது மனைவிகள். எப்படி ஒரு மனைவி கணவனையே நினச்சிட்டு இருப்பாளோ அந்த மாதிரி இறைவனையே நினைக்கிறதுனால நாம தான் அந்த மனைவி. ஸோ அதனால் இறைவனோடவே இருக்கும் பொழுது தான் நமக்குள்ளே அந்த வர்ணம் பூசப்படுது. பிராமணர்களாக ஆகிறோம், உயர்ந்த வர்ணத்தினராக இருக்கிறோம். ஆனாலும் இப்போ மறைமுகமாகத்தான் இருக்கிறோம். இப்போ யாருக்கும் தெரியாது பிரம்மகுமாரிகள் தான் அந்த பிராமணர்கள், உயர்ந்த வர்ணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு தெரியாது. ஸோ கடைசியில் உலகம் அழியும் இல்லையா, அழியிறதுக்கு முன்னாடி தானே வந்திருக்கிறார். அந்த நேரம் நிறைய பேருக்கு காட்சி கிடைக்கும். இப்போ பிராமணர்களாகி என்ன முயற்சி பண்ணுறோம், அதற்கேற்ப நமக்கு என்ன பதவி கிடைக்குது, இதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கும் தெரியும். ஸோ அவங்கவுங்க எந்தெந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ அவங்களாக நாம் தெரிவோம். இது வந்து கடவுள் பண்ணுவார் இந்த மேஜிக். பாருங்கள், கடவுளுடைய கலரை நாம் பூசிக்கிட்டதுனால, அதாவது அவருடைய குணத்தை நமக்குள்ளே நிரப்பிக்கிட்டதுனால நமக்கு எவ்வளோ பெரிய மகிமை. ஸோ இதோடைய நினைவாக அடுத்த கல்பத்தில், இந்த 5-6 வருடத்தை ஒரு கல்பம்னா, அடுத்த கல்பத்தில் சொர்க்கத்தில் தேவதையாக பிறப்போம். மீண்டும் அது நரகமாக மாறும். அங்கே தான் பக்தி ஸ்டார்ட் ஆகும். சொர்க்கத்தில் பக்தி எல்லாம் பண்ண மாட்டாங்க, கடவுளும் வரமாட்டார். ஸோ கடவுளை பற்றிய சிந்தனையே இருக்காது, அதற்கான அவசியமும் இருக்காது. ஏன்னா துக்கம் இருந்தால் தானே கடவுளை நினைக்கிறதுக்கு. அங்கே சதா ஆனந்தமே ஆனந்தம், ஒரு சின்ன தலைவலி இருக்காது. மனிதர்களுடைய குணம் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தெய்வீகமாக இருக்கும். சிங்கமும் பசும் ஒன்றா தண்ணி குடிக்கும். அதனால் கடவுளை பற்றிய சிந்தனையே இருக்காது. 2500 வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகும்போது உடல்ன்ற உணர்வுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து காமம், கோபம் இதெல்லாம் சிக்கிறாங்க. கொஞ்சம் சுயநலம் எட்டி பார்க்குது. அப்போ துக்கமும் வருது. அப்போ கடவுளுடைய நினைப்பு வருது. அப்போ தான் கோயில் இதெல்லாம் கட்டுறாங்க, வேதங்கள்லாம் எழுதுகிறாங்க. ஆனால் இறைவன் கொடுக்குற ஞானம் இறுதியில், இது அரை கல்பம் கழித்து 2500 வருடம் கழித்து இது வேதங்களாக கொஞ்சம் கொஞ்சம் இறைவனுடைய ஞானம் வெளிப்படும். ஆனால் அதை வச்சு புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் எல்லோரும் மதங்களை எதிர்க்கிறாங்க. ஸோ இப்போ அது பிரச்சனை இல்லை, எல்லோருக்கும் கடவுள் ஒருவர் தான். அவர் வந்திருக்கிறாரு, அவரை பிடிப்போம், அவருடைய உண்மையான கலரை, அந்த வர்ணத்தை நாம் பூசிக்குவோம். ஆக்சுவலாக தாலிக்கு மஞ்சள் கலர் பூசுவாங்க. ஆனால் இறைவனுக்கு மனைவியாக ஆகிறதன் மூலமாகத்தான் நமக்கு இந்த வர்ணம் பூசப்படுது. அதாவது இறைவனுடைய அந்த வர்ணம், இறைவனுடைய அந்த குணம், இறைவனுடைய சக்தி அனைத்துமே நம்முடையதாக ஆகுது. அதுக்கு என்ன பண்ணால் இறைவன் நினைவிலேயே இருக்கணும். எனக்கு உடம்பே கிடையாது, வெறும் ஆத்மா. என்னுடையவர் ஒரு சிவபரமாத்மா. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். என்னுடைய அப்பான்னு நினைக்கலாம், கணவன் நினைக்கலாம், நண்பன் நினைக்கலாம், எந்த உறவில் வேணாலும் நினைக்கலாம். மொத்தத்தில் உடம்பு கிடையாது. ஸோ ஒளிப்புள்ளியாகவே நினைக்கணும். நினைக்க நினைக்க ஆத்மாவுக்குள்ளே அவ்வளோ ஆனந்தம் இருக்கும். ஸோ ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். ஏன்னா இன்றைக்கி வந்து மனிதர்கள் மூலமாக சந்தோஷம், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் மூலமாக சந்தோஷம், அல்லது ஏதோ ஒரு புத்தியை மயக்கக்கூடிய விஷயத்தின் மூலமாக சந்தோஷம் அப்படி இருக்கிறாங்க. இது எல்லாமே கட்டாயிடும். கட்டாகும்போது மனிதன்கிட்ட துக்கத்தை தவிர எதுவுமே இருக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி யார் இறைவனின் வர்ணத்தை பூசி இறைவனோடு இணைஞ்சு இருக்கிறாங்களோ அவங்க உள்ளுக்குள்ளே இருந்தே ஆனந்தம் வரும். எப்போ உலக அழிவு நடக்கும், ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து ஆனந்தத்தில் இருப்பீங்க. அந்த ஆனந்தத்தின் அதிர்வலைகள் மற்றவர்களுக்கு பரவும். அவங்களும் துக்கத்தின் உச்சத்தில் இருப்பாங்க. அவங்க நம்ம தொடர்பில் வந்தாலே அந்த அமைதியை ஃபீல் பண்ணுவாங்க. இதோடைய நினைவு தான் இன்னை வரைக்கும் இந்து கோயிலுக்கு போனாலே அமைதி வருது, வைப்ரேஷன் வருது அப்படின்னு சொல்கிறது. அது எல்லாம் உயிரோட்டமாக இறுதியில் நடக்க போகுது. ஸோ நீங்கள் உண்மையான இறைவனின் வர்ணத்தை பூசி இறைவனுக்கு சமமாக தெய்வீக நிலையை அடையுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.